அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் எங்கள் PORKALAM சேனலுக்கு வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒரு அற்புதமான திருத்தலத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வரம் தரும் விளக்கு எடுக்கும் விழா நடக்கும் ஒரு திருத்தலத்தின் சிறப்புகள் பற்றியும், விளக்கும் விளக்கு எடுக்கும் முறை, வழிபடும் முறை, விளக்கு எடுப்பதால் கிடைக்கும் வரங்களை பற்றியும் நம்ம இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலுள்ள திருக்கோஷ்டியூரில் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் கோயில் உள்ளது. இந்த கோயிலின் சிறப்புகளை பார்த்தோம்னா, இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. இந்த ஆலயம் கதம்ப மகரிஷி இப்பகுதியில் தவம் செய்த போது தன்னுடைய தவத்திற்கு மனிதர்களாலும் மிருகங்களாலும் அரக்கர்களாலும் எவ்வித இடையூறும் ஏற்படக்கூடாது என்று இறைவனை வேண்டிக் கொண்டார். ரணியாசூரன் என்ற அரக்கன் முனிவர்கள் தேவர்களை துன்புறுத்தி வந்தான். அவனை வதம் செய்வது குறித்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் தேவர்கள் இங்கு ஆலோசனை செய்ததாகவும், இதனாலேயே இந்த ஊருக்கு திருக்கோஷ்டியூர் என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஸ்ரீ ராமானுஜர் மந்திர உபதேசம் வேண்டி திருக்கோஷ்டியூர் நம்பியை பதினெட்டு முறை தேடி வந்தது இங்குதான். உலக மக்கள் உலக மக்கள் அனைவருக்கும் ஓம் நமோ நாராயணாய என்ற எட்டெழுத்து மந்திரத்தை ஸ்ரீ ராமானுஜர் உபதேசித்ததால் திருமந்திரம் விளைந்த திவ்ய தேசம் என்ற பெருமையும் பெறுகிறது. பேரழகு கொண்டவர் என்பதால் பெருமாளுக்கு ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் என்பது திருநாமம். எல்லா கோயில்களிலும் உற்சவர் விக்கிரகங்கள் பஞ்சலோகத்தால் ஆனவை. ஆனால் இங்குள்ள விக்கிரகம் தேவலோக இந்திரனே தந்த தூய்மையான வெள்ளியால் ஆனது. இப்பெருமாளை திருமங்கையாழ்வார் வெள்ளியான், கரியான், மணிநிற மண் மணிநிற வண்ணன் என்று போற்றுகிறார். இங்குள்ள தாயாருக்கு திருமாமகள், நிலமாமகள், குலமாமகள் என்ற சிறப்பு பெயர்கள் உண்டு. இக்கோயிலில் மகாமக கிணறு என்னும் சிம்ம கிணறு ஒன்று உள்ளது. இதில் மாசி மகத்தில் நீராடுவது சிறப்பு. நவக்கிரகங்களில் புதன் பகவானுக்குரிய மைந்தன் புரூரவன் மகா சக்கரவர்த்தியாக திகழ்ந்தார். ஒருமுறை புரூரவ சக்கரவர்த்தி திருக்கோட்டியூர் புண்ணிய பூமிக்கு வந்தார். அவர் வந்த நாள் மாசி மகாமகம்.
மகாமகம் நன்னாளில் மகாவிஷ்ணுவை கங்கையில் நீராடி தரிசிக்க விரும்பினார் சக்கரவர்த்தி. ஆனால் காசியம்பதி அருகில் இல்லையே என்று கலங்கினார். மனமுருகி பெருமாளை பிரார்த்தித்தார். அவரது எண்ணத்தை நிறைவேற்றும் வகையில் திருக்கோஷ்டியூர் தலத்தின் வடகிழக்கு திசையில் உள்ள கிணற்றிலிருந்து கங்கை நதி பிரவாகித்து வந்தது என்று விவரிக்கிறது திருக்கோஷ்டியூர் ஸ்தல புராணம். கிணற்றிலிருந்து வந்த கங்கை நீரில் நடுவே மகாவிஷ்ணு திருக்காட்சி தந்தார். தற்போது ஆலய பிரகாரத்தில் அமைந்துள்ள இந்த கிணறு மகாமக கிணறு என்று போற்றப்படுகிறது. இன்னொரு இத்தலத்தின் இன்னொரு புராண சிறப்பு என்னவென்றால், இரண்யகசிபு என்ற அரக்கனை அழிக்க சிவன், விஷ்ணு, பிரம்மா என்ற மும்மூர்த்திகளும் சேர்ந்து கூடி பேசி உருவாக்கிய அவதாரமே நரசிம்ம அவதாரம் என்கிறது புராணம். இந்த அவதாரம் உருவாக்கும் நோக்கத்தில் மும்மூர்த்திகளும் கோஷ்டியாக கூடி பேசிய ஊர் என்பதால் திருக்கோஷ்டியூர் என்றானது. பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்ற ஐந்து ஆழ்வார் பெருமக்கள் இத்தலத்து பெருமாளை கண்குளிர தரிசித்து மங்களாசனம் செய்துள்ளனர். இத்தலத்தின் இன்னொரு அற்புதம் கோயிலின் திருக்குளம். மாசி மாதத்தில் தெப்பத் திருவிழா வருகின்ற இருபத்தி நான்கு ரெண்டு இருபத்தி நான்கு இவ்விழா நடைபெற உள்ளது. இதன் முக்கிய அம்சமே திருத்தேரோட்டம் ஆகும். அதேபோல் மற்றொரு சிறப்பு இத்திருக்குளத்தில் பக்தர்களால் ஏற்றப்படும் விளக்கு. திருக்குளத்தில் விளக்கிட்டு வழிபட்டால் குளம் தழைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பக்தர்கள் தங்களின் குறைகள் நிறைவேறுவதற்காக குளக்கரையில் விளக்கேற்றி வழிபடுவார்கள். அந்த விளக்குகளை எடுத்து வந்து காசும் துளசியும் வைத்து சிறு பெட்டியில் வைத்து மூடி பூஜை அறையில் வைத்து பக்தர்கள் வழிபடுகிறார்கள். இந்த விளக்கில் பெருமாளும் லட்சுமியும் எழுந்தருளி இருப்பதாக ஐதீகம். இவ்வாறு செய்வதால் நமது நியாயமான வேண்டுதல்கள் நிறைவேறும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இவ்வாறு வேண்டுதல் நிறைவேறியவர்கள் அடுத்த மாசி தெப்பத் திருவிழாவின் போது இந்த விளக்கோடு மூன்று, ஐந்து, ஏழு, பதினொன்று என்று புதிய விளக்குகளையும் சேர்த்து தீர்த்தக்கரையில் ஏற்றி வழிபடுகின்றனர். அந்த நேரத்தில் புதிதாக வேண்டுதல் செய்பவர்கள் இந்த விளக்கை எடுத்துச் சென்று வீட்டில் பூஜை செய்வா செய்கிறார்கள். கிடைக்கும் வரங்கள்: நமது குலம் தழைக்கும், சந்ததி சிறக்கும், திருமண தடை நீங்கும், நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறும். இப்போ நாம் இந்த பதிவின் மூலம் வரம் தரும் விளக்கு எடுக்கும் விழா நடக்கும் திருக்கோஷ்டியூர் திருத்தலத்தின் சிறப்புகளை பற்றியும், விளக்கும் விளக்கு எடுக்கும் முறையும் அவற்றை வழிபடும் முறையை பற்றியும் அதனால் கிடைக்கும் வரங்கள் பற்றியும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.